இன்று ஓரிரவு நாடகம் வைத்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் நாடக ஆசாரியர்களுக்கும் சிறுவர் வணக்கம். ஏதோ காரணம் தெரியவில்லை, யாரோ என்னை வேண்டி வருகின்றார்கள். யாரோ பார்க்கலாம்.
அறுபட வீடு கொண்ட அறுமுக உன்னை விட வேறு துணை இல்லை முருகா. இல்ல மறுபட சூரர்களை வெறுட கருவறுத்த வைகுந்த வாச முருகா. நல்ல அறுபட வீடு கொண்ட நல்ல அறுபட வீடு கொண்ட அறுமுக உன்னை விட வேறு துணை இல்லை முருகா. இல்லை மறுபட சூரர்களை வெறுட கருவறுத்த வைகுந்த வாச முருகா. முருகா கந்தா கடம்பா அது இருக்கிறாங்க பாத்தியா? பைனாப்பிள் சென்று உன் பாதத்திற்கு கற்பகவல்லி ஒரு கோடி மந்திரம்.
கற்பகவல்லி நீ வாழ்க வாழ்கவே.
சாமி
கற்பகா என் பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கா அதோ சூம சேமத்தோடு மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்யத்தோடு நீடோடு வந்து பயின்று.
ஆண்டா சாமி சரிங்க. ஆ ஆ ஆ சிவசிவா ஆண்டவா. எங்க அத இருக்கிறாங்க பாத்தியா?
அம்மா ஆ ஆ ஆஹா
எங்க வீட்டுக்காரு சாந்தசீலன் அவர் உயிரை அவர் கணக்கு முடிந்து விட்டது.
ஆ
அவர் உயிரை மீட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
அப்படியானால் ஏனென்றால் சரி, தினந்தோறும் என்னை துதித்து பாடிய காரணத்தினால் என்னால் என்றைக்கு நான் பாதிக்க கண்டுபிடித்த மாங்கல்யம் வர கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ அப்படி ஆகட்டும்.
அதனால் இன்று நான் மாங்கல்யம் இழந்திருக்கின்றேன்.
ஆ ஏ ஆ
அதனால் என் கணவனை மீட்டுக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா, என் கணவர் மீட்டு கொடுக்க வேண்டும். டாய் ஆ என்ன காரணமா?
என்ன என்ன காரணத்தினால் உனக்கு இப்படி ஏற்பட்டது?
அது இருக்கிறாங்க பாத்தியா?
ஆஹா அப்படி நச்சுன்னு சொல்லுமா.
யாரு அது இருக்கிறாங்க பாத்தியா?
ஆ சேர்ந்தவர்கள் சென்று கேட்டு
தாசி குலத்தை சேர்ந்தவர்கள். தாசி தாசி அரண்மனைக்கு சென்று தாசி பேசி கேட்டு அவங்க அவங்க கொஞ்சம் அவங்க கூட சமாதானமா இருந்து அதை இருக்கிறாங்க பாத்தியா?
இருந்து அவரால் உன் கணவர் பிரிந்து விட்டார்.
ஆமா. ஆ மீட்டு கொடுக்க வேண்டும்.
அதனால் உன் கண் கணவர் உயிரை மீட்டுக் கொடுக்கிறார் தானே.
ஆமா.
என் பாதத்தை தஞ்சம் அடைந்தவர்கள் யாரா இருந்தாலும் சரிதான், என் ஆலயத்தை தேடி வந்தவர்கள் யாரா இருந்தாலும் சரிதான், அன்னவர்களுக்கு எந்த குறைபாடு இல்லாதபடிக்கு காத்து ரட்சிப்பது என்னுடைய வேலை.
ஆ சரி. ஆ அப்படி ஆகட்டும். ஆ ஆ ஆ
அப்படியானால் உன் உயிரை யார் மீட்டிருக்கிறார் என்று இதை நான் சென்று வருகிறேன். ஒரு புறமாயிரு. அதாவது இன்றைய தினம் இதோ கற்பவல்லியானவள் என்னை தோத்திரம் செய்து அவர் குறையை நிறைவேற்றிருக்கின்றார்.
ஆஹா ஆமா. ஆஹா. ஓ உன் பாதத்தை காண்ட உடனே
அதனுடைய அதனால குறையை தீர்க்க வேண்டும்.
ஏங்க உன் பாதத்தில் விழுந்த உடனே மஞ்சள் குங்குமத்தோட வாங்கினு நீ வரம் கொடுத்துட்ட.
அப்படியானால் ஆமாம், மாங்கல்யம் கொடுத்து விட்டேன்.
என் மஞ்சள் இருந்து பூ இருந்து பொட்டு இழந்த எப்படியாவது இந்த நேரத்துல பார்த்து என்ன குங்குமத்தோட இருக்குன்னு சொல்றீங்களா, அது நியாயமா அப்படின்னு அந்த பொண்ணு உன் கால் மன்றாடி உன் காலில் விழுந்து கெஞ்சிருக்கு.
ஆமாம் சொல்றீங்களே, என் தாலியை காப்பாற்றி கொடு விழுந்திருக்கின்றாள்.
ஆஹா ஆ ஆஹா ஆஹா.
அதனால் இதுக்கு காரணம் யாரா இருந்தாலும் சரிதான். யார் என்றால் சமணாபரி வேந்தன் இருக்கின்றான்.
யமதர்மன்.
அவனை அறியாமல் இந்த சாந்த செல்வனுக்கு உயிர் போயிருக்காது.
ம் ஆமா.
அதனால் இதோ யமனாபுரி சென்று சமணாபுரி சென்று அந்த யமதர்மனை நான் பார்க்க வேண்டும்.
ம் ஆ உயிர் எடுத்து போறான், உயிர் எடுத்து போறான், அவனை பிடிக்கிற பிடிக்கிற.
ஆகட்டும். சமணாபுரி தன்னை நாடியே முருக பெருமான். அதிவேகமாகவே
ஓ
டாய் டாய்
முருகா முருகா,
அதே சமணாபுரி வேந்தா, இதோ ரதம், நீ போகின்றாய் ரதம். இன்று யாருடைய உயிரை கவர்ந்திருக்க தெரியுமா? என்னுடைய தொண்டனா இருக்கக்கூடிய
உன்னுடைய தொண்டியா இருக்கக்கூடிய
என்னுடைய அருளால்.
கற்பகவல்லி கணவன், என்ன இரு நச்சனா என்னுடைய பக்தனா இருக்கக்கூடிய
ஆமா, என்னுடைய அருளால். ஆ ஆ
பக்தனா இருக்கக்கூடிய
கற்பகவல்லி கணவன் சாந்த சில உயிரினை கவர்ந்திருக்கின்றாய்.
கவர்ந்து விட்டேன்.
மரியாதையாக தெரிவிக்கின்றேன், அவனுடைய உயிரை விட்டுவிடு.
முருகா, என்னுடைய கட்டளை அது.
ஆஹா
மும்மூர்த்தி தேவர் பார்த்து எனக்கு கொடுத்த வேலை அது. அதாவது யாருடைய கணக்கு முடிந்துள்ளதோ,
பிரம்மன்
பாரு,
யாருடைய கணக்கு முடிந்துள்ளதோ அவருடைய உயிரை கவர்வது என்னுடைய வேலை.
ஓஹோ ஆ பின்னாடி பேசாதா.
அதாவது கவர்
ஆ
கவர்ந்த உயிர் கவர்ந்ததுதான், திரும்ப கொடுக்க முடியாது.
கவர்ந்துதான் கொடுக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
பிடித்த உயிரை பிடிச்சதுதான்.
அப்படி என்றால்
அங்க போய்
பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. இந்த மகாராஷ்டிர மகர இதோ இந்த ஊரை சார்ந்த சர்வஜா அம்மாளவர்கள் இந்த முருகன் வேடத்தை போட்டதற்காக இந்த சன்மானமாக ஐம்பத்தி ஒன்று கொடுத்திருந்தார்.
ஆ பரகமட்ட சார்ந்த
அனிலா வீட்டுக்கு எடுத்துன்னு அவங்க அம்மா திட்டுறாங்களாம்.
கொடுத்திருக்கிறார் அவர் பங்கில் இந்த முருகன் போல இருந்து ஒரு காணி கொடுக்க மலை போல
அது யாத்தி வச்சுட்டியா? ஹரி பெஞ்ச்
இன்றைய தினம் என்னால் முடியாதா?
இப்ப என்ன தெரிவிக்கிறாய்?
இருடா, என் ஆட விட்ட இருடா.
சமாளி.
என்ன தெளியா பண்றீங்க? வீட்டுக்கு திட்டுறாங்க.
ஆட்ட இருடா, வீடியோ எடுத்துங்களா டைம்.
உட்காரு, உட்காரு, யாரும் போகாத. உட்காரு, உட்காரு,
பஞ்சு போல்
அடே யமதர்மா,
ஆ
அடே யமதர்மா, அம்மா பேசுறேன், குழந்தை பேர் இந்த மகர இந்த மகராசி மாதிரி இது தபினேட் குழந்தையாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ
இது அந்த முருகன் தொண்டருக்காக இந்த குடும்பம் பண்ற ரூபாய் ஐம்பத்தி ஒன்று. அவர் குடும்பத்தில் இந்த முருகன் அருள் இருந்து
முருகனுக்காகன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ
என்றென்றைக்கும் நோய் நொடி வராமல் காத்து ரட்சிக்க வேண்டாம். அடே யமதர்மா, இது அப்புறம் அது கடைசியா யமதர்மா முடியவே முடியாதா?
ஆ அதான் முருகா, முடியாது.
ஏனென்றால் உன்னுடைய வேலை உயிர் பிடிப்பது மட்டும்தான்.
ஆ முடிப்பது மட்டும்தான்.
ஆனால் முடிந்து விட்டது. ஆனால் யார் படைக்கின்றார்களோ அந்த பிரம்மனால் தான் முடியும் என்று தெரிவிக்கிறார்.
முடிந்து விட்டது. ஆ ஆ மும்மூர்த்தி.
அப்படி என்றால் அந்த பிரம்மனை நான் பார்க்கின்றேன்.
ஆ
ஆ மூணு பேர் வீடு சார்.
பச்சை ஃபுல்லா பார்த்துட்டு நாளைக்கு எப்படிதான்
ஆ மூணு தான் வந்துட்டுங்க.
அப்பா சிவபெருமானே,
ஆ ஆ சொல்லுங்க.
ஃபுல்லாலாம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வச்சுட்டாங்க.
மாமா பகவானே வணக்கம்.
கரெக்டா நீங்க தானே நல்லா கரெக்டா கொடுக்குறோம். இருங்க, நீங்க தானே கரெக்டா கொடுக்குறோம்.
மாமா
இருங்க, நீங்க தான் கரெக்டா கொடுக்குறோம்.
இரு
ஏங்க என்னன்னு கூட்டுப்ப
மாமா
அப்பா அப்பா
மாமா இல்ல அப்பா, நான் கரெக்டான வார்த்தை நீங்க தான் கொடுக்குறோம்.
அப்பா. ஏனென்றால் இதோ இருக்கின்றார்களே, இவர்தான் எனது தந்தை இரண்டாயிரத்தி பன்னெண்டு படைத்த முக்கல்லக பரம கடவுள்.
இடம் கொடுக்க பேசுறேன். ஆ ஆமா ஆமா ஆஹா ஆஹா பகவான்.
இதோ எனது மாமா ஆறுவர் மாமா எனக்கூடிய நாராயணமூர்த்தி பகவான் இதோ இருக்கின்றாரே பிரம்மதேவன் எனது தாத்தா.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய இந்த மும்மூர்த்தி கடவுளை உங்கள் அனைவர் பாதாளங்களுக்கு இந்த முருகன் சின்னன் சிறுவன் அநேக வணக்கம்.
ஆஹா ஆ என்னப்பா வேணும் உனக்கு?
வெங்காயம் போயிட்டு
அப்பா, ஏது காலம் தெரியும் என்றால் மும்மூர்த்தியை வரவேற்று என்ன காரணம் என்றால், இன்றைய தினம் உங்கள் மும்மூர்த்தியால் எனக்கு ஒரு வேலை நடக்க வேண்டும்.
ஆ என்ன சங்கதி எங்களை தேடி? ஆமா, என்ன வேலை?
என்ன வேலை என்றால், அதோ பிரம்மதேவனை நான் பார்க்க வேண்டும்.
ஆ
வெங்காயத்தை
சொல்லுங்க.
ஆகட்டும் ஐயா பிரம்மதேவனே,
ஆஹா
ஆ சொல்லுப்பா.
ஒரே ஒரு கட்டளை.
ஆ எப்படி?
ஏனென்றால் உங்களுக்கு என்ன தொழில்?
ஆ ஆ எங்களுக்கு படிக்கக்கூடிய தொழில், பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில்.
இந்த உலகில் இருக்கக்கூடிய மானிட மக்களை படைப்பு தொழில் செய்வது வழக்கம்.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அப்படியானால் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் கொடுக்கின்றேன்.
ஆ எப்படி?
என்னவென்றால், எனக்காக எனது தொண்டனா இருக்கக்கூடிய இது கற்பகொல்லியாகப்பட்டவள் என்னிடத்திலே தஞ்சமானாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
ஏனென்றால் அவனுடைய கணவன் சாந்தசீலன் உயிரை அதை யமதர்மன் பிடித்து சென்று விட்டானாம். அப்படி என்றால் அவன் படைக்கு முடிந்து விட்டது, என் வேலை முடிந்தது, அவனுடைய உயிரை பிடித்து விட்டேன் என்று அதை யமதர்மன் சொல்லிவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அதனால் எனக்காக, ஏனென்றால் என் தொண்டன்
ஆ ஆ
ஹை ஹை
என் பாதத்தை அடைந்திருக்கின்றாள்
ஆமா.
ஹை
கற்பவல்லி, அவளுக்கு பூவோடு
ஆ ஆ
பார்த்தா மக்களா.
பொட்டோடு விரு என்று ஆசீர்வாதம் கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ
அதனால் எனக்காக அவன் உயிரை மீண்டும் கொடுக்க வேண்டும்.
ஆமாம்.
ஏன் கொடுக்கிறாயா?
ஆ அப்படி அப்படி கண்டிப்பா கொடுக்குறேன் நான்.
அப்படிதானே?
ஆமா.
அப்படி ஏனென்றால் கொடுக்க வேண்டுமானால் அதோ சாந்தசீலன் கணக்கு முடிந்து விட்டது.
ஏ ஏ ஆமா.
அதோ கற்பவல்லிக்கு நூறு ரூபாய் படைச்சிருக்கீங்க.
ஆ படிச்சுட்டோம்.
அப்படி படைத்த காரணத்தினால் அந்த உயிரை பிடித்து கொடுத்தால் தருகிறேன் என்று சொல்றீங்க.
ஆமா. ஆ ஆமா, கண்டிப்பா தருகிறேன்.
அப்படியே மும்மூர்த்தி இங்கே இருங்க, இந்த கற்பவல்லி அழைக்கிறேன்.
ஆ ஆ
கண்ணா கற்பவல்லி
அப்ப நான் போயிட்டேன்.
இரு
என்ன
ஏய் இது மாத்தாடுறா.
ஏன் மாத்தாடுறீங்க?
கற்பகவல்லி, இதோ என்னை கேட்டவனமாக அதோ மும்மூர்த்தி தேவர்களை பார்த்து உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க நான் வாய்ப்பளித்திருக்கின்றேன்.
சாமி. சரி சரி. ஆ ஆ என்னங்க என்ன கேளுங்க.
ஏனென்றால் ஒரே ஒரு நிபந்தனை, நான் கேட்டால் தருவாயா? உனக்கு கணவன் வேண்டுமா, உன் உயிர் வேண்டுமா?
ஆ எனக்கு கணவர் தான் வேண்டும்.
அப்படி கணவன் வேண்டுமானால் உனக்கு படைக்கும் போது பிரம்மதேவன் நூறு வயது படைத்திருக்கின்றார், உன் கணவனுக்கு நாற்பது வயது படைத்திருக்கின்றார்.
ஆமா. ஆ சரி. ஆ நாற்பது வயது.
அதனால் உன் கணவன் வயது நாற்பது முடிந்து விட்டது, உனக்கு உனக்கு இருபத்தைந்து வயது முடிந்து விட்டது, இன்னும் எழுபத்தி ஐந்து வயது இருக்கிறது.
சரி. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ சரி.
அப்படியானால் மீண்டும் நீங்கள் இருவர்களும் இந்த பூலோகத்தில் வாழ வேண்டுமானால் மீதி உனக்கு எழுபத்தி அஞ்சு வயது இருக்குது.
ஆமா. ஆ ஆ
அந்த எழுபத்தி அஞ்சு வயதுல பாதி வயது பிரித்து கொடுத்தால் நான் உன் கணவனை உயிர் எழுப்பி விடுகிறேன்.
சரி. ஆ அப்படியே தருகிறேன். ஆகட்டும்.
அப்படியானால் தாரக மந்திரத்தினால் உன்னுடைய உயிரில் பாதி பிரித்து என்னை தார வைத்து கொடுத்தால் நான் எழுப்பி விடுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே தருகிறேன்.
ஆகட்டும் ஐயா பிரம்மதேவனே
ஆகட்டும். அப்படிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
வணக்கம். நீங்க கேட்ட வண்ணமாக அதோ கற்பவல்லி இடத்துல சென்று பாதி உயிர் வாங்கி வந்து விட்டேன். இதோ தாரக தாரக மந்திரத்தினால் தார வைத்து கொடுத்திருந்தால் அதனால் இந்த பிரம்மதேவனுக்கு மீண்டும் உயிரை எழுதினால் நான் எழுப்பி விடுகின்றேன். அதுதான் கட்டளை.
அதே பிரம்மதேவனுக்கு நான் எனக்கு எழுதக்கூடிய பழக்கம் கண்டிப்பாக அந்த உயிரில் பாதி கண்டிப்பா உயிர் உண்டு.
ஆமா. ஆ ஆ ஆகட்டும். திரும்ப தமிழ்நாடு ஐ தமிழபுரிய தன்னை நாடியே தன்னை நாடியே
ஆ ஆ ஆ போ.
அதே முருகா
யமதர்மா, நீ சொன்ன வண்ணமாக அந்த சாந்த சீலனுக்கு மறு உயிர் கொடுப்பதற்கு அந்த தேவர் மூவர் அறிய அந்த பெருமதேவனிடத்திலிருந்து அதோ பாதி உயிர் பெற்றிருக்கின்றேன்.
வண்ணமாக அரிய
அதனால் மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுத்து எழுப்பிவிடு.
இதோ
தண்ணி
கலரு கொளுத்த கலரு கொளுத்த.
இருக்குது கையில் கொண்டா சீக்கிரம்.
ஏய் கேரள கேரள ஊத்து பாரியா? அப்ப கேரள ஊத்துவோம் மேல.
முருகா, நீ தெரிவித்த வண்ணமாகவே அதோ பார், அந்த கற்பகவல்லியின் ஆயுள் காலத்தை அந்த சாந்தசீலன் ஆயுள் காலத்திற்கு சமமாக பிரித்து அந்த எழுதி அதோ பார், அந்த சாந்தசீலனை உயிர் எழுப்புகிறேன்.
ஆஹா ஆமா ஆமா பிரித்து எழுந்திருக்கின்றோம். ஆ உயிரை எழுப்பிவிடு. ஆ தட்ட தட்ட
கல்பரத்தையா.
எங்கடா <laughs> சாமி இந்தா.